வணக்கம். இந்த வீடியோ போன வீடியோட தொடர்ச்சி தான். அதாவது போன வீடியோவில் நான்கு சக்கரங்கள் எந்தெந்த கடவுள்களை கும்பிட்டா ஆக்டிவேட் ஆகும், சமநிலைப்படும் அப்படின்றத சொல்லியிருந்தேன். என்ன நீங்கள் கோயில்களுக்கு போய் எந்தெந்த கடவுள்களை பிரார்த்தனை செய்யணும் அப்படின்ட்டு அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான். இந்த வீடியோவில் மூன்று சக்கரங்கள் பற்றி பார்க்கலாம். அந்த மூன்று சக்கரங்கள் என்னென்ன அப்படின்னா விசுத்தி, ஆக்னா, சகசராரா. இந்த மூன்று சக்கரங்கள் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ விசுத்தி சக்கரா பற்றி பார்ப்போம். இந்த சக்கரா பார்த்திங்கன்னா பதினாறு இதழ்கள் கொண்ட தாமரை, அப்புறம் த்ரோட் சக்கரான்னு கூட சொல்லுவாங்க இந்த சக்கரத்தை. இந்த பதினாறு இதழ் அப்படின்றது தமிழ் மொழியில் பதினாறு எழுத்துக்களை அந்த எழுத்துக்கள் சரியான ஓசையில் உச்சரிப்பதன் மூலமாக அதிர்வலைகளை கிரியேட் ஆகி உங்கள் விசுத்தி சக்கராவை சமநிலைப்படுத்துது. அந்த எழுத்துக்கள் தமிழ் மொழியில் இருக்க பண்ண பனிரெண்டு உயிரெழுத்துக்கள், அது போக இன்னும் ஒரு நான்கு எழுத்துக்கள் வந்துட்டு இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா இது இந்த நான்கு பன்னிரெண்டு இது ரெண்டையுமே சேர்த்து பார்க்குற மொத்தம் பதினாறு எழுத்துக்கள் இருக்குது. அந்த எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அந்த நான்கு பார்த்தீங்கன்னா அம், அக், இல், இன்னொரு இல் இருக்குது. இந்த இல் பார்த்தீங்கன்னா இந்த வாழ்த்துக்கள்னு சொல்வீங்கள்ல, அதில் வர இல். இதுதாங்க. இந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு தத்துவம் இருக்குது. அதையெல்லாம் சொன்னால் வீடியோ ப பத்தவே பத்தாது, ஒன் டே ஆகும். அந்த அதை ஃபுல்லாக அந்த பதினாறு இதழ்களையும் வந்துட்டு உங்களுக்கு என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக சொன்னால். அதனால் நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். முதல்ல ஆ, இதுதாங்க முதன்மை ஒலி. உயிரெழுத்தில் இருக்கிற முதல்ல இருக்கிற ஆ, இதுதான் பார்த்தீங்கன்னா முதன்மை ஒலி. எந்த ஓசையை நீங்கள் ஏற்படுத்துனீங்கனாலும் அதில் ஆ உச்சரிக்கிற மாதிரி தான் இருக்கும். வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு பொருளை கீழே தட்டி பாருங்கள். அந்த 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 ஓசை வந்துட்டு அந்த ஆ என்று நீங்கள் சொல்கிறப்ப ஒரு ஓசை உருவாகும்ல, அந்த ஓசையோட இந்த ஓசையை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி உங்களுக்கு கேட்கும், மேட்ச் ஆகும். அதுவும் இல்லாமல் இதுதான் வந்துட்டு முதல் எழுத்து, அகரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இரண்டாவது உயிரெழுத்து ஆ. இந்த ஆ அப்படின்றது விரிவாக்கம். ஒரு ஓசையை நீண்ட நேரம் ஏற்படுத்தும் போது அது ஆ மாதிரியான ஒரு ஓசையை வந்துட்டு தரும். அதாவது நீண்ட விரிந்த பரந்த உண்மை அப்படின்றது தான் இந்த இந்த எழுத்தோட தத்துவம். இந்த ஆ அப்படின்ற எழுத்தோட தத்துவம், இந்த இரண்டாவது இதழோட தத்துவம்னு கூட சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈ. இந்த ஈ பார்த்திங்கன்னா சிந்தனை செய் அப்படின்றத உணர்த்துகின்ற ஓசை. கண்களை மூடி சிந்தனை செய்ய அப்படின்னு சொல்கிற ஓசை. வேணா கண்களை மூடி உக்காந்து உக்காந்து ஒரு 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 ஓசை வந்துட்டு உங்கள் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த ஓசையை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா ஈ என்ற ஓசையோடு தான் நீங்கள் ஈன்னு ஒரு ப்ரொனவுன்சியேஷன் பண்ணுறப்ப ஒரு ஓசை வரும். அந்த ஓசையோட அந்த நீங்கள் கண்ணை மூடி இருக்கின்ற பொழுது ஒரு அமைதியான நிலையில் இருக்கும்போது காதில் கேட்குற ஓசை மேட்ச் ஆகி ஒத்துப்போகும். அதுவும் இல்லாமல் இந்த எழுத்தோட வடிவத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் சிந்தனை செய் அப்படின்றது. ஏன்னா ஒரு புள்ளியில் ஆரம்பி ஒரு செயலை அனைத்து விதங்களையும் சுற்றி வளைத்து யோசனை செய்து புரிந்து கொள் அப்படின்றத இந்த எழுத்தோட வடிவத்திலேயே அவங்க வந்துட்டு உணர்த்திருக்காங்க. அந்த தத்துவத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். இப்போ அடுத்தது நான்காவது இதழ் உயிரெழுத்து ஈ, ஆழமான அறிவு மற்றும் தெளிவு என்றதை உணர்த்துகிற ஒரு ஓசை தான் இந்த ஈ அப்படின்றது. அதாவது இந்த ஈன்றதை நீங்கள் சொல்லும் போதே ஆழமான ஒரு உணர்வையும் அதற்கான அதிர்வலைகளும் உருவாக்கக்கூடிய தன்மை கொண்ட ஓசையாக இருக்குது. இந்த ஈ மூலமாக நீங்கள் சிந்தனை செஞ்சு தெளிந்து விடுவீங்க, தெளிஞ்சிருவீங்க அப்படின்றத ஒரு ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து சிந்தனை செய்து அதை பற்றிய முழு விவரங்களும் தெரிந்து தெளிந்து நடந்துக்குவீங்க அப்படின்றத சொல்கிறது தான் வந்துட்டு இந்த ஈ என்ற எழுத்தோட தத்துவம். இப்போ அடுத்தது ஐந்தாவது இதழ் உயிரெழுத்து ஊ. இந்த ஊ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊவை வந்துட்டு ஒரு பேப்பரில் வெர்டிக்கலாக செங்குத்தாக எழுதி அதை உற்று நோக்கி சிந்திச்சு பாருங்கள். எழுத்தோட உருவத்திலேயே அதோட தத்துவம் அடங்கியிருக்கும். அதாவது உள் சக்தி, சுழல் ஆ சுழல் ஆற்றல் உனக்குள்ளே தான் இருக்குது, இது எல்லாமே உனக்குள்ளே தான் இருக்குது, இந்த பிரபஞ்சமே உனக்குள்ளே தான் இருக்குன்னு இருக்குது அப்படின்ற தத்துவத்தை கொண்டது தான் இந்த ஊ. அதை நீங்கள் வெர்டிக்கலாக எழுதி பார்க்குறப்ப உங்களுக்கே புரியும், அதாவது செங்குத்தாக. இப்போ அடுத்தது ஆறாவது இதழ் உயிரெழுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஊ அப்படின்றது. இந்த ஊன்ற எழுத்து உணர்த்துற தத்துவம் உனக்கு உள்ளே இருக்க சக்தியை கண்டுபிடிச்சிட்டா பெரு ஆனந்தம் மற்றும் இந்த பிரபஞ்சத்தில் விரிந்த விடுதலை அப்படின்றது அப்படின்ற உங்கள் ஆறாவை வந்துட்டு குறிக்கிறது தான் இந்த ஊ அப்படின்ற எழுத்தோட தத்துவம் இருக்குது. ஒரு சில ஒரு சில கதைகளில் சொல்லியிருப்பாங்க, புத்தரோட ஆறா வந்துட்டு இந்த உலகத்தை தாண்டியும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி உங்கள் ஆறாவும் விரிவடைந்து இருக்கும், நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்க பிரபஞ்சத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அப்படின்றத சொல்கிறது தான் இந்த ஊ அப்படின்ற சொல்லோட ஒரு தத்துவம்னு சொல்லலாம். அடுத்தது ஏழாவது இதழ் உயிரெழுத்து ஏ. இந்த ஏ என்ற எழுத்தோட தத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணர்வு, உண்மையான வெளிப்பாடு. இந்த உணர்வுகளை கேள்விகள் மூலமாக தெரிந்து உண்மையாக வெளிப்படுத்துறது. அதுதான் எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் நார்மலாக எதுனாலும் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்கிறதுலையே உங்களுக்கு என்ன ஏதுன்னு கேள்வி கேட்குறேன்ல, இந்த கேள்வி ஞானம் வந்துட்டு உங்களுக்கு வளர்ந்து ஒரு சில உணர்ச்சிகளுக்கான பதிலை வந்துட்டு நீங்கள் அறிந்து கொள் அறிந்து கொள்வீங்க. அதுதான் வந்துட்டு இந்த ஏ என்ற சொல்லோடைய உயிரெழுத்துடைய தத்துவம். அடுத்தது எட்டாவது இதழ் உயிரெழுத்து ஏ. இந்த ஏவோட தத்துவம் தெய்வீக வெளிச்சம், முக்கியமான உயர்ந்த உண்மை. ஒரு இடத்துல சாஃப்டாக பேசினா உண்மை வந்துட்டு வெளிப்படாது. அந்த இடத்துலையே கொஞ்சம் சவுண்டை ரைஸ் பண்ணி பேசுனா உண்மை வந்துட்டு தன்னை போல் வெளிப்படும். ரௌத்திரம்னு கூட சொல்லலாம். உயர்ந்த உண்மை. சாமி வந்தால் கூட ஏ அப்படின்னு தான் கத்துவாங்க. முதல்ல கத்திட்டு ஏ அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் கூப்பிடுவாங்க. அந்த இடத்துல உண்மை வந்துட்டு உண்மையாகவும் உறுதியாகவும் இருக்கிறாங்க அப்படின்றத உணர்த்துறதுக்கோசரம் தான் இந்த எழுத்தோட தத்துவம் வந்துட்டு இருக்குது. இப்போ அடுத்தது ஒன்பதாவது இதழ் உயிரெழுத்து ஐ. இந்த ஐ என்ற எழுத்தோட தத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளுணர்வை வெளிப்படுத்துவது, அப்புறம் ஒரு தீர்மானமான சக்தின்னு சொல்லலாம். ஒரு முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது, நிலைத்த அந்த முடிவிலே ஸ்ட்ராங்காக நிலச்சி நிற்கிறது. அந்த எழுத்தோட வடிவத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், தொடங்கின இடத்துலையே வந்து முடியும் சீராக. அதனால தான் அந்த முடிவில் வந்துட்டு அது ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றத உணர்த்துறது தான் இந்த ஐ என்ற எழுத்தோட தத்துவம். இப்போ அடுத்தது பத்தாவது இதழ் உயிரெழுத்து ஓ. இந்த ஓ என்ற எழுத்தோட தத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதி, சமநிலை, நம்பிக்கை என்ற இந்த இந்த மூணு தான் இதோட தத்துவம், இதோட அடிப்படையான தத்துவம். அமைதியாக நிலை அமைதியாக நிலைத்து பொறுமையாக நம்பிக்கையோட, அமைதியாக நிலைத்து பொறுமையாக நம்பிக்கையோட இருக்கணும் அப்படின்ற தத்துவம் தான் இந்த ஓ என்ற உயிரெழுத்தோடது. அடுத்தது பதினொன்றாவது இதழ் உயிரெழுத்து ஓ. ஓ என்ற இந்த எழுத்தோட தத்துவம் எல்லாருக்கும் தெரியும். ஆன்மீகம், ஒற்றுமை மற்றும் ஓங்கார நாதம், அதாவது ஓங்கார நாத ஒலி எங்கும் இருக்கும். இந்த ஒலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஓங் இந்த ஓன்ற ஒரு ஒலி பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக எல்லா இடத்துலையுமே இருக்கும். நீங்கள் சரியாக நோட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கே தெரிய வரும். எந்த இடத்துல ஒலி ஏற்பட்டாலும் அந்த இடத்துல ஓங்காரமாகி, அதாவது ஓ அப்படின்ற மாதிரி இழுத்து இறங்கும். அதுதான் ஓங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஓ என்ற அந்த ஓங்காரம் தான் வந்துட்டு சொல்கிறாங்க. ஃப்ராங்காக சொல்லணும்னா, அதாவது ஓ என்ற எழுத்தோட தத்துவம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். ஆன்மீக ஒற்றுமை மற்றும் ஓங்கார நாத ஒளி, எங்கும் இருக்கும் ஒளி அப்படின்ற தத்துவம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு இடத்துல ஒளி தொடங்கினாலும் அந்த இடத்துல ஒளி ஒரு உயர்வுக்கு போய் கீழே இறங்கும். அதுதான் வந்துட்டு ஓங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலேறி கீழே இறங்கும், அதுதான் வந்துட்டு ஓங்காரம். அந்த அந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த ஓ. இன்னொன்று, இந்த இந்த ஓலையே பார்த்திங்கன்னா இன்னொன்று இருக்குது. எப்படின்னா உங்களோட மூளையோட இந்த ஓவை சம்மந்தப்படுத்தி பார்க்கலாம். ஒரு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஃபோட்டோவில் ஓ எடுத்து வச்சுக்கோங்க, இன்னொரு ஃபோட்டோவில் வந்துட்டு உங்களோட பிரெயினை வந்துட்டு ஒரு சைடு வியூ வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே புரியும். புரிஞ்சவங்க என்ன புரிஞ்சதுன்னு சொல்லிட்டு கமெண்டில் போடுங்க, நான் அதோட விளக்கத்தை தர்றேன் அதே கமெண்ட்லேயே. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது இதழ் உயிரெழுத்து ஔ. ஔ என்ற எழுத்தோட தத்துவம் வந்துட்டு பரவல், அதாவது பறந்து கிடக்கின்ற இந்த உலகத்தில் படைப்பாற்றலோட செயல்படு அப்படின்ற தத்துவம். இந்த பனிரெண்டு சாரி இந்த இந்த ஔ அப்படிங்கிற ஒரு உயிரெழுத்தோட தத்துவம். அடுத்தது பதிமூன்றாவது அம். அம் என்ற இந்த எழுத்தோட தத்துவம் பார்த்திங்கன்னா ஒளி, நாசல் ஒளி, பிரபஞ்ச நாதம், அதாவது ஓம் என்ற ஒளியை போல தான் இந்த அம்முன்றதும். ஒளியை எழுப்பும்போது வாயை அடைத்து மூக்கின் வழியாக காற்று வெளிப்படும். அதுதான் பார்த்திங்கன்னா நாச ஒளின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நார்மலாக ஒவ்வொரு ஒவ்வொரு டைம் பேசும்போதும் அப்போ வந்துட்டு நீங்கள் வாய் வழியாக தான் உங்களுக்கு காற்று வந்துட்டு வெளியே போயிட்டு உள்ளே போயிட்டு இருக்கும். மூச்சு வழியாக, மூக்கு வழியாக கூட உங்களோட காற்று வந்துட்டு வெளியே போகாது. இந்த அம் அப்படின்ற வார்த்தை சொல்லும்போது காற்றானது மூக்கின் வழியாக வெளிப்படும், உதடுகள் மூடி மூக்கின் வழியாக வெளிப்படும். அதை தான் வந்துட்டு நாசல். நாசல்ன்றது இந்த நாசி பகுதி, இந்த நாசல் ஒலி அப்படின்றது. இப்போ அடுத்தது பதினான்காவது இதழ் உயிரெழுத்து அக். இது பிராண ஒளி மற்றும் உயிராற்றல் என்ற தத்துவத்தை கொண்டது. பிராண ஒளின்னா எல்லாருக்குமே தெரியும், உள் உள்முகமாக கேட்கின்ற ஒளி, அப்புறம் உயிராற்றல், உங்களுடைய உயிரை இயக்குகின்ற ஆற்றல், உங்களோட ஆறா, அதுதான் வந்துட்டு இந்த அக் அப்படின்ற இதை கொண்டது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பதினைந்தாவது இதழ் இல், உயிரெழுத்து இல். இது நுண்ணிய ஒளி, இது நுண்ணிய ஒளி சக்தி மற்றும் உள் அதிர்வு. அதாவது நீங்கள் இல்லுன்னு உச்சரிச்சிங்க அப்படின்னா உடலுக்குள்ள தொண்டை பகுதியில் வந்துட்டு ஒரு அதிர்வு ஏற்படும். அந்த இல் அப்படின்னு சொல்கிறப்ப அதுதான் உள் அதிர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த இல்லுன்னு சொல்கிறப்ப உங்களோட தொண்டை பகுதியில் வந்துட்டு ஒரு அதிர்வு ஏற்படும். அதுதான் வந்துட்டு உள் அதிர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த இல் என்ற இதழோட தத்துவம். அடுத்தது பதினாறாவது இதழ் இல். இது இதோட தத்துவம் பார்த்திங்கன்னா ஆன்மாவோட ஒளி, தெய்வீக தன்மை கொண்ட அதிர்வலைகளோட உச்சகட்டம் அப்படின்றது தான் வந்துட்டு இந்த இந்த இல்லோட இது final vibration of the divine inner சோல்னு கூட சொல்லலாம் இங்கிலீஷில் சொன்னால். மொத்தத்தில் இதுதாங்க இந்த பதினாறு இதழ்கள். இந்த பதினாறு இதழ்களோட தத்துவத்தை புரிந்து நாவை அடக்கி தெளிந்து தெரிந்து பேசுகிறப்ப இந்த சக்கரை ஆக்டிவேட் ஆகும் அல்லது சமநிலைப்படும். உண்மையை உரைத்தால் போதுங்க. நீங்கள் உண்மையாக மெய்யை வந்துட்டு பேசுனீங்கனாலே போதும், இந்த சக்கரம் வந்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு பாங்கையும் ஏற்படுத்தாது, நன்மைகளை மட்டுமே வந்துட்டு கொடுக்கும். ஆனால் உண்மையை மட்டும் இந்த சக்கரம் ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னாலே நீங்கள் உண்மையை பேசுனீங்கனாலே ஆக்டிவேட் ஆகிரும் ஆட்டோமேட்டிக்காக சொன்னால். இந்த சக்கரத்தோட கடவுள் பார்த்திங்கன்னா சிவன் தான் இந்த சக்கரத்தோட கடவுளும். அதாவது சதாசிவன்னு சொல்லுவாங்க. சிவன் அவதாரத்தில் சதாசிவன்னு சொல்லுவாங்க. வழக்கம் போல் சிவன் கோயிலுக்கு போங்க போதும், அங்கே இருக்க அங்கே போயிட்டு தியானம் பண்ணுங்கள், உண்மையை பேசுங்க போதும். அங்கே இருக்க அந்த அந்த வைப்ரேஷன்ஸ் உங்கள் உடம்புக்குள்ளே வர்றது மூலமாக இந்த சக்கரா வந்துட்டு ஆக்டிவேட் ஆகும். ஓகே, இப்போ அடுத்த சக்கரமான ஆக்னை பற்றி பார்க்கலாம். இந்த சக்கரம் வந்துட்டு இரண்டு இதழ் தாமரை, அப்புறம் வந்துட்டு இதை தேர்ட் ஐ சக்கரான்னு கூட சொல்லுவாங்க. இந்த இரண்டு இதழ் கொண்ட சக்கரா பார்த்தீங்கன்னா எதை குறிக்குது அப்படின்னா, சரி இந்த இரண்டு இதழில் இந்த இதழ்கள் இந்த எந்த இரண்டை குறிக்குது அப்படின்னா நாடிகள், அதாவது குண்டலினியை உயர்த்தும் பிராணன் காற்று, அதை குறிக்குது. தெளிவாக சொன்னால் இடகலை என்ற சந்திர நாடி, பிங்கலை என்ற சூரிய நாடி, இது இந்த ரெண்டு நாடிகளை தான் வந்து குறிக்குது. இந்த இரண்டு நாடிகளும் போய் புருவ மத்தியில் அடிக்கும், டங்குன்னு அடிக்கும். அந்த புருவ மத்தியில் அந்த அடிக்கிறப்ப ஒரு ஒரு விளக்கு எரிகிற ஒரு விளக்கில் ஜோதி எரிகிற மாதிரி ஒரு ஒளி வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு ஏற்படும். அந்த ஒளியில் ட்ராவல் பண்ணிகிட்டே போகிறப்ப அந்த ஒளியானது அணைந்து ஒரு ஒரு தொடு உணர்வு மாதிரி ஏற்படும். அந்த தொடு உணர்வு ஏற்படுறப்ப தான் உங்களுக்கு நடக்கவிருக்கும் நிகழ்வுகளில் நிகழ்வுகளில் அதாவது வருங்காலத்தில் நடக்க இருக்கின்ற நிகழ்வு, நாளைக்கு நாளான்னைக்கு இந்த மாதிரி நாளைக்கு சொல்லலாம், அதோடைய முன் அறிவிப்பாக ஒரு சிறிய இன்ஸ்டிங்க்ட் மாதிரி தரும், ஒரு அறிவிப்பு வந்துட்டு ஏற்படும். இதுதான் வந்துட்டு இந்த ஆக்னை சக்கரம். ஓகேங்களா? இதோட கடவுள் பார்த்திங்கன்னா சிவன் தான். அதாவது திரித்ரோணி திரி இல்லாட்டி திரித்தோன், அதாவது அறிவும் ஞானமும் தருபவர் மற்றும் திரிமுல மூன்று முக்கியமான ஒளியாக நெற்றி நடுவில் காணப்படுபவர். அதாவது சிவனுடைய நெற்றிக்கண் அவதாரம் தாங்க, சிவன் கோ நெற்றிக்கண் அவதாரம் தாங்க இந்த இந்த சக்கராவோட ஆக்னை சக்கராவோட கடவுள். சிவன் கோயிலுக்கு போங்க போதும், உங்கள் இரண்டு கலைகள் அதாவது நாடிகள் வந்துட்டு சமநிலை அடைந்து விடும். அதுக்கு மேலே சிவன் கோயில் போகி முதுகெலும்பு நேராக இருக்கிற மாதிரி உக்காந்து கூன் போடாமல் உட்காரணும். கண்ணை மூடி உக்காந்திங்க அப்படின்னாலே போதும், வேறு எதுவுமே பண்ண வேணாம். இயல்பாக உங்களோட இரண்டு கலைகளும் வந்துட்டு சமநிலை அடைந்து அப்படியே உங்களை அடுத்த சக்கரத்தை தூக்கிட்டு போயிடும். அந்த சக்க அந்த அந்த இரண்டு கலைகள் சமநிலை அடைந்துருச்சுன்னா உங்களுக்கு நடுவில் இருக்க சுழுமுனை ஓட ஆரம்பிச்சிடும். அது ஓடுச்சுன்னா போதும், ஈஸியாக குண்டலினி மேலே சகசிரார சக்கரத்தை போய் டங்குன்னு அடிச்சிடும். இப்போ அடுத்தது இப்போ அடுத்த கடைசி சக்கரா பற்றி பார்ப்போம். இதுதான் வந்துட்டு கடைசி சக்கரா, சகசிராரா அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனால் இதுதாங்க இறுதிக்கான இறுதி சக்கரா, சகசிராரம், த கிரவுன் சக்ரா. இந்த சக்கரத்தை ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஆயிரம் இதழ்கள்ன்றது ஆனந்தமான சித்த வெளிச்சம், எல்லையற்ற அறிவின் பரப்பு, அப்புறம் ஒளி பாயும் நிலை, எல்லையற்ற ஆன்மீக வாய்ப்புகள், அப்புறம் தகவல்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் தெளிவாக சொன்னால் எல்லையற்றது, இதுக்கு எல்லையே கிடையாது அப்படின்றது தான் ஆயிரம் இதழ்கள் அப்படின்னு சொல்லலாம். எப்பொழுதுமே பொறுமையாக நம்பிக்கையாக இருந்தீங்கனாலே போதும். இந்த சக்கரம் வந்துட்டு உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா சிவனால் மட்டும்தான் செய்ய முடியும், வேறு யாராலும் முடியாது. தியானம் தவம் செய்தால் முடியும். சித்தர்கள் நல்ல குருவாக குரு இருந்தாருன்னா அது அவராலேயும் முடியும். குரு இல்லாதவர்களுக்கு சிவனே குரு. அதனால் சிவனால் மட்டும்தான் முடியும். எப்பொழுதுமே அன்பாக, பொறுமையாக, நம்பிக்கையாக தொண்டுகள், அதாவது உதவி செய்து கொண்டே வரணும்.
சிவனை அன்பால் மட்டும்தான் அடைய முடியும், வேறு எதுவாலையும் அடைய முடியாது அவரை. அன்பு, கருணை, பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமையாக இருக்கணும். அன்பு, கருணை இது ரெண்டு இருந்துச்சுனாலே போதும். நீங்கள் அன்பால் அவரை ஈஸியாக பிடிச்சிடலாம். நீங்கள் அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய துகள் மாதிரி தான். நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கீங்க அப்படின்னா அவருக்கு வந்துட்டு ஒரு சின்ன துகள் மாதிரி தான் நீங்கள். உங்களை அவர் பார்க்கணுன்னு அப்படின்னா கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறிய துகள் மாதிரி தான் நீங்கள் நீங்கள் வந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா இந்த அண்டமே சிவன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அண்ட பிண்டம், இந்த அண்டமே சிவன் தான் சொல்லுவாங்க. அதில் இருக்கிற ஒரு சின்ன துகள் தான் வந்துட்டு நாம் எல்லாரும். அப்போ நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு இந்த உலகத்தில் அவங்கள கம்பேர் பண்ணி சொல்லணும் அப்படின்னா பூமியில் எறும்பை விட சின்ன ஒரு பாக்டீரியா மாதிரி நீங்கள் இருப்பீங்க அவரோட பார்வையில். அப்போ நீங்கள் தெரியவே மாட்டீங்க. அந்த மாதிரி தெரியணும் அப்படின்னா நீங்கள் ஒளி பிரகாசித்து ஒரு பெரிய நிலைக்கு வரணும். பெரிய நிலைக்கு வரணும் அப்படின்னா இந்த சக்கரங்கள் எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணி உங்களுடைய ஆறா லெவலை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணணும். ஆறா லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல ஒரு பெரிய துகளாக தெரியப்படுவீங்க. தெரியப்படுறப்ப ஓகே, ஒரு நல்ல மனுஷன் பிறந்திருக்கிறான், வந்துக்கிட்டு இருக்கிறான் மேலே அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கர்ம பதிவுகளை அழிக்கிறதுக்கான பாதையை அவங்களே காட்டி உங்கள் கூடயே அப்படியே இருந்து உங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அதனால் எப்பவுமே அன்பாக, பொறுமையாக, நம்பிக்கையாக தொண்டுகள், அதாவது உதவி செய்து கொண்டே வரணும். உண்மையான பக்தி, அன்பு. அதை டீட்டெயிலாக சொல்லணுன்னா, ஒரு நாய் உங்களை கடிச்சிருச்சு அப்படின்னா கூட, என்னை அந்த நாய் கடிச்சிருச்சு, அதுக்காக அந்த நாயை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, கொல்லணும் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்லெடுத்து வீசாமல் அதை மன்னித்து, அது ஏன் கடித்தது, சரி அதுக்கு என்ன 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 பிரச்சனையோ கடிச்சிருச்சு அப்படின்னு அந்த சிந்தனை செய்கிற மனப்பக்குவம் வந்துட்டு உங்களுக்குள்ளே வரணும். அந்த நிலையில் கூட அதை மன்னிக்கிற தன்மை வந்துட்டு உங்களுக்கு இருக்கணும். அன்பாக அந்த நாய்கிட்ட போகிற மாதிரியான ஒரு ஒரு மனப்பக்குவம் வந்துட்டு உங்கள்கிட்ட இரு இருக்கணும். அதுதான் வந்துட்டு உண்மையான அன்பு, மன்னிப்பு, பொறுமை. இந்த மூணுக்கா மூணுக்கான உதாரணம் அந்த அந்த டாக் தான் உங்களுக்கு சொல்ல போனால். மெய்யாக இருக்கணும், தூய்மையான பக்தி இருக்கணும். அப்படி இருந்தால் போதும். ஏதாவது ஒரு நிலையில் தானாக சகசிரார நிலைக்கு வந்து பித்து பித்து பிடிச்சிரும். பித்து பிடித்து அந்த பித்து தெளிந்து சித்தனாக மாறி சிவனோட வந்துட்டு கலந்துருவீங்க. அவ்வளோதாங்க. இதுதான் இந்த சகசிரார சக்கரத்தோடைய எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், கோயில்களுக்கு போகிறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். இந்த இந்த வீடியோலாம் மூலமாக உங்களுக்கு உணர்த்துறது என்ன அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் உருவாக்கிய கடவுள்களும் சம்பிரதாயங்களும் பொய் மற்றும் கதைகள் கிடையாது, எல்லாமே மெய். இங்கே வந்துட்டு காரண காரியங்கள் எதுவுமே காரணம் இல்லாமல் நடப்பதில்லைன்னு ஒரு படத்தில் கூட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் இதையெல்லாம் தெரிந்து தெளிந்து ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து வைங்க. நம்பிக்கையோட பொறுமையாக அன்பாக உங்கள் ஆன்ம பயணத்தை மேற்கொள்ளுங்க, போதும். நீங்கள் ஈஸியாக கடவுளை கடவுளை அடைந்து கடவுள் என்ற ஒரு நிலையை நீங்களும் அடைந்துடலாம். உங்களுக்கும் கோயில் கட்டி கும்பிடுவாங்க அந்த மாதிரி. சரி, அவ்வளோதாங்க. இனி புதிய ஆன்ம தகவலோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.